இப்போ கொஞ்சம் வருஷமாகவே தமிழ் சினிமாவில் நிறைய பிரபலங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அஹ், விவாகரத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிறைய பேருக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சமந்தா நாக சைத்தன்யா, தனுஷ் ஐஸ்வர்யா, இதை தொடர்ந்து ரீசெண்டாக ஜிவி பிரகாஷ் சைந்தவி இவங்க ரெண்டு பேரும் வந்து பிரிய போகிறாங்க அப்படின்னு பிரிய போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் அவங்களோட ஃபேன்ஸ்க்கெலாம் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. அந்த வரிசையில் இப்போ ஜெயம் ரவி அவரோட மனைவியை டிவோர்ஸ் பண்ண போறாரு அப்படிங்கிற தகவல் தான் நமக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். தமிழ் சினிமாவில் பல ஆண்டா பிரபலமாக நடிச்சிட்டு வரவர் தான் ஜெயம் ரவி. இவர் ஆர்த்தி அப்படிங்கிறவங்கள லவ் பண்ணி ரெண்டாயிரத்தி ஒம்போதுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. இப்போ ஜெயம் ரவி ஆர்த்தியோட ரெண்டு பேரும் வந்து ரொம்ப க்யூட்டான கப்பல் அப்படின்னு தெரியும். இவங்க பிரியறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஆர்த்தியோட அம்மா அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல் வந்திருந்தது. ஸோ அதையுமே நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ ஆர்த்தியோட அம்மா தான் காரணமா அப்படிங்கிறது வந்து அஹ், இப்போ வரைக்குமே நமக்கு தெரியல. இருந்தாலும் வந்து இன்ஸ்டா பக்கத்துல இருந்து ஜெயம் ரவியோட ஃபோட்டோஸ் எல்லாம் ஆர்த்தி வந்து நீக்கியிருக்காங்க. அதே மாதிரி ஐடியும் நீக்கியிருக்காங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ ரீசெண்டாக பாடகி சுசித்ரா இருக்காங்க இல்லையா, அவங்களோட யூடியூப் பக்கத்தில் ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆர்த்தி கூடலாம் வாழவே முடியாதுங்க, அவங்க ரொம்பவே ஆடம்பரமான ஒரு பெண். அப்படி இருக்கிறப்போ Jayam Ravi night and day work பண்ணுறவர். வீட்டுக்கு போனால் கூட ஆர்த்தி என்ன மனநிலையில இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. ஏதோ அழகா இருந்தனால இத்தனை வருஷங்கள் வந்து ஓட்டிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அழகை மட்டும் வச்சு எவ்வளோ நாளைக்கு தான் வாழ முடியும்? அது மட்டும் இல்லாமல் ஜெயம் ரவியோட குடும்பம் மற்றவங்கள மாதிரி இல்லாமல் சினிமாவில் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த குடும்பம். அவங்களோட குடும்பம் எப்பவுமே மற்றவங்கள நல்லாவே மதிப்பாங்க அப்படின்னு சுசித்ரா வந்து அந்த ஒரு வீடியோவில் பேசியிருக்காங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் யாரோட ஃபேவரட்டான கப்பல் ஜெயம் ரவி ஆர்த்திங்கிறதையும் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.